என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மத்தினுடைய பல வகைகளையும் சொன்னாங்க. அதுல தண்ணீர் தர்மம் சிறந்த தர்மம் சொல்லி உலமாக்கள் சொல்லுவாங்க. தர்மத்துல ஒரு தர்மம் இன்னைக்கு நம்ம சிந்தனையில அதிகமா அது எட்டாதது. அது என்ன? ஏழை எளிய மக்களுக்கு எப்போதாவது ஒரு ஆட்டிறைச்சி வாங்கி அல்லது ஒரு மாட்டிறைச்சி வாங்கி, உங்க தகுதிக்கு உங்களால ஆட்டுக்கறி வாங்கி கொடுக்க முடியுமா? ஏதாவது ஒரு பகுதியில் உள்ள ஏழைகளுக்கு மாசத்துல ஒரு தடவை ஒரு ஆட்டிறைச்சி வாங்கி கொடுங்க. எல்லாம் ஏன்னா அவங்க வாங்க முடியாது. இந்த தர்மம் நம்ம யாரும் யோசிக்கிறதே இல்லை. ஏதாவது முசீபத்து வந்தா ஒரு ஆடை அறுத்து தர்மம் செய்யறோம், அது வேற. சாதாரணமாக எல்லா காலத்திலையும் இறைச்சி தர்மம் செய்யணும். இறைச்சி தர்மம் செய்யறதுனால என்ன பிரயோஜனம்? உயிருக்கு பாதுகாப்பு. இறைச்சி தர்மம் செய்யறதுனால உயிருக்கு அல்லாஹ் பாதுகாப்பு தர்றான். அதற்கு சில உலமாக்கள் குர்ஆனுடைய இந்த சரித்திரத்தை ஆதாரமாக சொல்லுவாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மகனை அறுக்க தயாரான போது அல்லாஹ் மகனுக்கு பதிலாக என்ன கொடுத்தான்? வஃபதைனாஹு பிதுபிஹின் அதீம். ஒரு ஆட்டை தான் அறுக்க சொன்னான். ஒரு உயிருக்கு ஒரு ஆடு பகரமாக வந்தது. அப்படியானால் இறைச்சியினுடைய தர்மம் இருக்கிறதே உயிருக்கு பாதுகாப்பு. இந்த தர்மங்கள் இதெல்லாம் மறக்கடிக்கப்பட்ட விடுபட்டு விட்ட தர்மங்கள். ஒரு காலத்துல முஸ்லிம் செல்வந்தர்கள் இறைச்சியை வாங்கி ஏழை பகுதிகளுக்கு சென்று அவ்வப்போது கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இந்த தர்மங்கள் எல்லாம் மறந்துட்டோம், நாம முழுசாக விட்டுட்டோம். அருமையானவர்களே, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற இந்த செல்வங்கள்ல பரக்கத்து வேணும்னு சொன்னா ஏ ஏராளமாக தர்மம் செய்யுங்க. தர்மத்தினுடைய பலன்கள் நிறைய இருக்குது. அதுல ஒரு பலன் என்ன? உங்களுடைய மரண கஷ்டத்தை தர்மம் லேசாக்கும். மரண நேரம் சக்கராத்துல் மௌத் என்று சொல்கிறோமே, இந்த மரண கஷ்டத்தை லேசாக்குவதில் தர்மத்தின் பங்கை போல வேறு எதற்கும் பங்கு கிடையாது. தர்மத்திற்கு அவ்வளவு பெரிய பங்கு இருக்கிறது. மரண நேரத்தினுடைய அந்த சிரமத்தை அது லேசாக்குகிறது என்று உலமாக்கள் சொல்லி காட்டுவாங்க. அதே மாதிரிதான் தர்மம் செய்யறவங்களுக்கு தான் தொழுகையில மன ஓர்மையும் கிடைக்கும். நம்ம பல பேர் சொல்றோமா இல்லையா, தொழுகையில மன ஓர்மையே கிடையாது, ஒரு ஓர்மை வர்றது இல்லைன்னு சொல்லி உலமாக்கள் சொல்றாங்க. யார் தர்மம் செய்வார்களோ அவர்களுக்கு தான் தொழுகையில அல்லாஹ் உள்ளச்சத்தை தருகிறான், மன ஓர்மை அல்லாஹ் தஆலா தருகிறான். இப்படி ஏராளமான நன்மைகளை இந்த தர்மம் வாரி வழங்குகிறது. அந்த தர்மத்தை நாம் இன்றைக்கு முழுசாக மறந்து விட்டுட்டோம். தர்மத்தினுடைய எல்லா வகைகளையும் விட்டுட்டோம். மற்ற சமுதாயங்கள் எல்லாம் பெரிய பெரிய ட்ரஸ்டுகளை அமைத்து எத்தனை கல்வி நிறுவனங்கள், எத்தனை மருத்துவமனைகள், இன்னைக்கு நாம அங்க போய் நிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். நாம அங்க போறோம், எல்லா பிரச்சனைகளுக்கும் அவங்கள நாடி போறோம். அவர்கள் நம்மை நாடி வந்த காலங்கள் போய் நாம அவங்கள தேடி போக வேண்டியதா இருக்கு.